بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا بما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய அருளே, தொடராக வார வாரம் பார்த்து வருகிற Tafseer தொடர் வகுப்பில் சென்ற வாரம் பின்னுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்தா சென்ற வாரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சமுதாய ஒழுக்கங்கள்ல முக்கியமான சில விடயங்களை அடை அடையாளப்படுத்தியிருக்காங்க. அதாவது சென்ற வாரம் ஃபர்ஸ்ட் மூலியமாக வந்திருந்தாங்க பயன் நிகழ்ச்சிக்கு. சூரத் அதாவது ஸுரத்துந் நூருடைய ஐம்பத்தி எட்டாவது வசனத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குடும்பமாக வாழ்கிற பொழுது சிறிய பிள்ளைகள் இருப்பார்கள், அடிமை அடிமையான ஆட்கள் இருப்பார்கள், அதாவது வேலைக்கு வைக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள், அடிமையான ஆண்கள் பெண்கள் இருப்பார்கள். இவர்கள் வீட்டில் இருக்கிற பொழுது அனுமதி கேட்க வேண்டும். அதாவது ஒரு கணவன் மனைவியாக வாழ்ற நேரம் அவங்க வீட்டுக்கு வார நேரம் அனுமதி கேட்க வேண்டும். அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூன்று நேரங்களை அடையாளப்படுத்தியிருக்கிறான். எப்படி என்ன என்ன மூன்று நேரம் யாருக்கா ஞாபகப்படுத்த முடியுமா?
இஷாவுக்கு பின்னாடி, ஆஹ், சரி, இந்த மதிய நேரம், ஆஹ், காலையில்
ஆஹ் மதிய நேரம், காலையில காலையில கேட்டா
ஃபஜ்ருக்கு ஃபஜ்ருக்கு முன்னாடி,
ஃபஜ்ருக்கு முன்னாடி, அதாவது கப்லி ஸலாத்து ஃபஜ்ர், ஃபஜ்ருக்கு ஃபஜ்ருக்கு முன்னால வஹீன தபஉ சியாபக்கும் மின ஸஹீர், லுஹருடைய தொழுகைக்கு பின்னால நம்முடைய ஆடைகள் எல்லாம் கழட்டி நம்ம ஓய்வெடுக்க வைப்போமே அந்த மாதிரி நேரம்.
ஆஹ்.
அதே நேரத்துல பஅத ஸலாத்துல் இஷா, துலு இஷா தொழுகைக்கு பின்னால, இந்த மாதிரி மூணு நேரங்களையும் என்னது இது யாருக்குன்னு கேட்டா சின்ன பிள்ளைகளா இருந்தாலுமே கூட, அது அல்லதீன லம் யப்லுகுல் ஹுலும், சின்ன பிள்ளைகள் பருவ பருவ வயதை அடையாத சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் அந்த மாதிரி நே அந்த மாதிரி நேரத்துல வீட்டுக்கு வருகிற பொழுது அல்லது தன்னுடைய பெற்றாருடைய தன்னுடைய தாய் தந்தையர்களை சந்திக்கிற பொழுது அந்த அறைக்கு என்ன செய்ய வேண்டும், கண்டிப்பாக அனுமதி கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிறான். அதே நேரத்துல இந்த சின்ன பிள்ளைகள் பெரியவராக மாறிவிட்டார். இந்த சின்ன பிள்ளைகள் பெரியவராக மாறிவிட்டால் வஇதா பலகல் அத்ஃபால் மின்குமுல் ஹுல்ம, பெரியவர்களாக அடைந்து விட்டால் அவர்கள் அனுமதி கேட்க வேண்டும். அதற்கு முன்னால் எப்படி அனுமதி கேட்டார்களோ அதே போன்று அனுமதி கேட்க வேண்டும். அப்படித்தானே போன கிழமை அப்படிதான் பார்த்தோம். ஆனா இதுல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மிக முக்கியமான ஒரு செய்தி சொல்லிக் கொடுக்காங்க. என்னன்னு கேட்டா சின்ன பிள்ளைகளா இருக்கிறார்கள், சின்ன பிள்ளைகளாக இருந்தா இந்த மூணு நேரத்துல தான் அனுமதி கேட்க வேண்டும். இந்த மூணு நேரத்துல அல்லாத வேறு நேரங்களை வீட்டுக்கு அந்த நம்முடைய அறைக்கு அறைக்கு வருகிற பொழுது என்னது அனுமதி கேட்கணும்னு அவசியம் இல்லை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லி காட்டுகிற பொழுது இந்த சின்ன பிள்ளைகளாக இருக்கிற இதா கானில் குலாம், சின்ன பிள்ளைகளாக இருக்கிற நேரம் فإنه يستأذن ஃபி அவ்ராத்தி தலாத்தா, இந்த மூன்று நேரத்தில் என்ன செய்வாரு? அனுமதி கேட்பாரு. வஇதா பலகல் ஹுலும், அவர் என்னது பெரியவராக மாறிவிட்டா ஃபயஸ்தஅதினு அலா குல்லி ஹாலின், எல்லா எப்பொழுதான் எப்பொழுதெல்லாம் வீட்டுக்கு வருகிறாரோ அல்லது எப்பொழுதெல்லாம் நம்முடைய சந்திக்க வேண்டும் என்று நம்முடைய அறைக்கு வருகிறார்களோ என்னது அப்பொழுதெல்லாம் என்ன செய்ய வேண்டும்? அனுமதி கேட்டு விட்டு வர வேண்டும் என்ற செய்தியை இப்னு அப்பாஸ் ரஹிமஹுல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல அறுபதாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்களை பற்றி ஒரு செய்தியை சொல்லிக் கொடுக்கிறான். என்னது? வல் கவாயிது மினன் நிசா இல்லாத்தி, அதாவது அல் வல் கவாயித் அல் கவாயிது மினன் நிசான்னு கேட்டா பெண்கள்ல வயது முறிந்த வயது முதிர்ந்தவர்கள், அதாவது ஆஹ் கதாதா ஒப்பஹாக் ரஹிமஹுல்லாஹ் ரெண்டு பேர் என்ன சொல்றான்னு கேட்டா ஹுன்னல்லாத்தி இன்கத அன்ஹுமுல் ஹைத், அதாவது அந்த மாதவிடாய் துண்டிக்கப்பட்ட மாதவிடாய் வராத பெண்கள், அதே நேரத்துல வயசு மினல் வளர் என்ன செய்ய முடியாது, அவர்களுக்கு அவர்களுக்கு பிள்ளை பெற முடியாது. அப்படியான வயது முதிர்ந்த பெண்கள், அந்த பெண்களை பொறுத்த மட்டும் லா யர்ஜூன நிக்காஹன், அவர்களுக்கு என்னது திருமணத்தில் எந்த விதமான ஆசையும் இருக்காது. ஃபலைஸ அலைஹின்ன ஜுனாஹுன் அன் யதஅன சியாபஹுன்ன, அவர்கள் அந்த மாதிரி வயது முதிர்ந்த பெண்கள், பெரிய வயது முதிர்ந்த பெண்களை பொறுத்த மட்டும் ஆடைகளை அதாவது அதாவது ஹிஜாப் அணியாம, ஹிஜாப் சொல்றதுங்கன்னா ஜில்பாப் அல்லது அபாயா இந்த மாதிரி ஹிஜாப் பேணாம இருப்பதுல எந்த பாவமும் கிடையாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிட்டு ஒரு நிபந்தனை சொல்லி காட்டுகின்றான். என்ன நிபந்தனை கேட்டா கைர முத்தபர்ரிஜாத்தின் பிஸீனா, அலங்காரங்களை வெளிப்படுத்தாம இருக்கணும். அதாவது அந்த மாதிரி வயது முதிர்ந்த பெண்களை பொறுத்த மட்டும் அவர்கள் ஹிஜாப் அணியணும்னு அவசியம் இல்லை. அப்படி ஹிஜாப் அணிய அதாவது அதுக்கு என்ன நிபந்தனை கேட்டா தான் அணிந்திருக்கிற அல்ல தன்னுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தாம இருக்கணும். ஒரு பெண் இருக்கிறார், வயது முதிர்ந்த பெண், அந்த பெண்ணை பொறுத்த மட்டும் அவருக்கு திருமணத்துல எந்த விருப்பமும் கிடையாது. அதே நேரத்துல இந்த உணர்வும் இல்லாத ஒரு பெண்ணாக இருக்கிற நேரத்துல அந்த பெண் நினைக்கிறா தன்னுடைய அலங்காரத்தை அடுத்தாக்கள் வெளிப்படுத்தணும் என்பதற்காக அந்த ஹிஜாப் விட்டால் அது பாவம், அப்படி செய்யக்கூடாது. ஆனால் பொதுவாக இஸ்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டும் இப்படி வயது முதிர்ந்த பெண்களை பொறுத்த மட்டில் ஹிஜாப் மற்ற பெண்களை போன்று ஹிஜாபோடு இருக்க வேண்டும் என்று பயணம் போகல இருக்கிற நேரம் அல்லது வீட்டில் இருக்கிற நேரம் இந்த மாதிரி நேரங்கள்ல ஹிஜாபோடு இருக்கணும் என்று எந்த தேவையும் கிடையாது. அதே நேரத்துல இந்த அதாவது தாபி அதாவது ஒரு தாபி அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா ஒரு பெண்ணை சந்திக்கிறார். பெண்ணை சந்திக்கிற நேரம் அந்த பெண் எப்படி இருக்கான்னு கேட்டா வயது முதிர்ந்த ஒரு பெண். அந்த பெண்ணை பொறுத்த மட்டும் அந்த ஹிஜாப் எல்லாம் அணிந்து ஜில்பாபோட இருக்கிறார். அப்ப அந்த அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா இந்த வசனத்தை ஓதி கொடுக்கிறாரு. என்ன ஓதி கொடுக்கிறார், என்ன ஓதி காட்டுறாருன்னு கேட்டா ஃபலைஸ அலைஹின்ன ஜுனாஹுன் ஐயபஅன சியாபஹுன்ன, நீங்க இந்த மாதிரி ஏன் முக்காடு போட்டு எல்லாத்தையுமே ஹிஜாப் பேணி இருக்கிறீங்க, அல்லாஹ் உங்களை பத்தி சொல்லி இருக்கிறானே, நீங்க என்னது ஹிஜாப் இல்லாம இருந்தா உங்களுக்கு பாவம் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறானே என்று இந்த வசனத்தை அந்த பெண் பெண்மணிக்கு சொல்லி காட்டுறாங்க. அந்த பெண்மணிக்கு சொல்லி காட்டுற நேரம் அந்த பெண்மணி என்ன சொல்றேன்னு கேட்டா யா புனைய ஃபஅக்மிலில் ஆயா, என்ன செய்யறாரு, நீங்க இந்த வசனத்தை முழுமையா ஓதுங்க. ஹுவ ஃபஅக்மலல் ஆயா, அவர் என்ன செய்யறாரு, முழுமையா ஓதுறாரு. என்ன ஓதுறாருன்னு கேட்டா ஐ யஸ்தஅஃபிஃபின்ன ஐ யஸ்தஅஃபிஃப்ன கைருன் லஹுன்ன. இந்த மாதிரி அதாவது அப்படி இருந்தாலும் கூட யாரு தன்னுடைய மானத்தை பாதுகாத்து இஃபத்தோட வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதுதான் அந்த பெண்களுக்கு சிறப்பானது. இப்ப இதுல என்ன நல்லா சொல்றான்னு கேட்டா கண்டிப்பா ஹிஜாபோட இருக்கிறது தான் சிறப்பு. இங்க ஹிஜாபை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உறுதிப்படுத்தியிருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படி அதாவது வயது முதிர்ந்த முதிர்ந்தவர்கள், வயது போன பெண்கள் என்ன செய்யலாம்? ஹிஜாப் இல்லாம பயணம் செய்யலாம், ஹிஜாப் இல்லாம இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிலுமே சிறந்த ஒன்றாக என்ன சொல்லியிருக்கிறான்? ஹிஜாபோடு இருப்பதுதான், ஒழுக்கத்தை பேணி நடப்பதுதான் அந்த பெண்களுக்கு போ அதாவது சிறந்தது என்று சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறுபத்தி ஓராவது வசனத்துல சில கட்டளை, அதாவது சாப்பிடுற சாப்பிடுற நேரம் என்னது, சாப்பிடுற நேரம் யாரோடு இருக்கலாம், யாரோடு இருக்கக்கூடாது என்கிற சில அடிப்படையான விஷயங்கள் எல்லாம் ரப்புல் ஆலமீன் சூரத் அதாவது அறுபத்தி ஓராவது வசனத்தை சொல்லி சொல்லி காட்டியிருக்கிறான். அதை என்ன செய்திருக்கிறோம், சென்ற போன கிழமை பார்த்திருந்தோம். அதே நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுபத்தி ரெண்டு அதாவது அறுபத்தி ரெண்டாவது வசனத்துல இன்னும் ஒரு பிரதான ஒரு விஷயமாக சொல்லி காட்டுகிற விடயம் என்னன்னு கேட்டா, இன்னமல் மூமினூன் அல்லதீன, அதாவது குர்ஆனுடைய வசனத்துல மூமின்கள் என்று யா அய்யுஹ, அதாவது மூமின்களை அழைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான்னு கேட்டா நம்ம கவனமா இருக்கணும். மூமின்கள் அழைத்து சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு விடயத்தை என்ன செய்கின்றான், மக்களுக்கு சொல்லுகின்ற ஒரு முக்கியமான விடயத்தை சொல்வதற்கு எதிர்பார்க்கின்றான். அப்படி இல்லைன்னு கேட்டா இந்த மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட மிக முக்கியமான ஒரு விடயத்தை தடுப்பதற்காக இந்த மாதிரி மூமின்களை விழிக்கிறார். அதே நேரத்துல இந்த வசனத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டிய பொழுது இன்னமல் மூமினூன அல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் ஈமான் கொண்ட மூமின்களை பொறுத்த மட்டும், அதாவது உண்மையாகவே ஈமான் கொண்டவர்கள். அப்படி அவர் என்ன செய்வார்னு கேட்டா, வைதா காரு மஅ அலா அம்ரி, அதாவது அல்லாஹ்வுடைய தூதரோட வைதா காரு மஅஹு அலா அம்ரின் ஜாமிஇன், அதாவது பொதுவான விஷயங்கள். அம்ரின் ஜாமின்னு கேட்டா பொது பணிகள் அல்லது பொதுவான விஷயத்துல அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கக்கூடிய மூமின்கள். இந்த மூமின்களை பொறுத்த மட்டும் லம் யத்ஹபு ஹத்தா யஸ்தஅதினு, அதாவது கூட்டமா இருக்கிறோம், ஒரு ஒன்று ஒன்று சேர்ந்து இருக்கிறோம், ஒரு ஜமாத்தாக இருக்கிறோம், ஏதாவது ஒரு வேலை செய்ய இருக்கிறோம், ஒரு மசூரால இருக்கிறோம். இப்படியா இருக்கிற பொழுது மூமின்களை பொறுத்த மட்டில் அவர்கள் செல்ல மாட்டார்கள். ஹத்தா யஸ்தஅதினு, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அனுமதி செல்லாமல் என்ன செய்ய மாட்டார்கள், பேசாமல் போக மாட்டார்கள். இந்த கூட்டம் அதாவது ஒரு ஒரு சமூகமாக இருக்கிறோம் அல்லது ஒரு ஜமாத்தா ஒரு குரூப்பாக இருக்கிறோம், இந்த மாதிரி பொழுது இந்த மாதிரி நேரத்துல அவர்கள் அவர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அனுமதி கேட்பார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிற பொழுது இன்னல்லதீன யஸ்தஅதீனுனக, யார் உங்களிடத்திலே அனுமதி கேட்கிறார்களோ உலாயிக்கல்லதீன யுமினூன பில்லாஹி வ ரசூலி, அவர்கள் தான் யாரு, அல்லாஹ்வையும் தூதரையும் ஈமான் கொண்டவர்கள். அதே நேரத்துல ஃபைதா இஸ்தஅதனு, யார் உங்களிடத்திலே அனுமதி கேட்கிறார்களோ லிபஅதி ஷஅனிஹிம், அவருடைய சொந்த தேவைகளுக்கு தேவைகளுக்காக அல்லது அவருடைய காரியங்களுக்காக உங்களிடத்தில் அனுமதி கேட்டால் அவர்களுக்கு ஃபஅதன் லிமன் நீங்க யாருக்கு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு அனுமதி கொடுங்க. யாராவது அனுமதி கேட்டா அனுமதி கொடுத்துறாதீங்க. அதாவது நீங்க யாருக்கு நினைக்கிறீங்களோ அப்படின்னா அவர் அனுமதி கேட்கிற பொழுது அந்த நடைமுறை பாவனையில அவருடைய அனுமதி கேட்கிற அந்த சிஸ்டத்துல என்ன செய்யும், உண்மையிலேயே இவருக்கு தேவை இருக்கிறதா என்பது விளங்கும். எனவே நீங்க யாருக்கு நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு என்ன செய்யுங்க, அனுமதி கொடுங்க. அதே நேரத்துல வஸ்தக்ஃபிர் லஹுமுல்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்க. இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுத்தார். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த வசனத்தை பொறுத்த மட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுக்கு முன்னாடி வசனங்கள் என்ன பார்த்தோம்? ஒரு மனிதர் உள்ளுக்கு வராரு, அல்லது வீட்டுக்கு போறதா இருந்தா, அல்லது ஒரு சபு சபையில இருக்கிறோம், ஒருத்தர் வருவதா இருந்தா என்ன செய்யணும், சலாம் சொல்றதுங்கிறது செய்தியை பார்த்தோம். இந்த விஷயம் இந்த வசனத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாராவது ஒரு சபையில இருக்கிற நேரம் போற நேரம் சபையை விட்டு போறாரு அப்படின்னு என்ன செய்ய வேண்டும், அப்பயுமே அனுமதி பெற்று சலாம் சொல்லிவிட்டு செல்ல வேண்டும் என்கிற செய்தியை சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, எப்படி உள்ள வருகிற பொழுது உள்நுழைகிற பொழுது நம்ம சமுதாயத்தை விழித்து, அதாவது தஹிய்யத்தன் தய்யிபா என்று சொல்லக்கூடிய அந்த சலாமை சொல்லி உள்ளுக்கு வருகின்றோமோ அதே போன்று என்ன செய்ய வேண்டும், சமுதாயமாக வாழ்கிற நேரம் அல்லது குரூப்பாக ஒரு சமுதாயம் ஒரு ஜமாத்தாக ஒரு வேலை செய்கிற பொழுது இது வந்து இயல்பான ஒரு விஷயம், சின்ன ஒரு விஷயம் தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேத வசனத்தை சொல்லி காட்டுகின்றான். அதே நேரத்துல அபூதாவுத் அபூதாவுத் ரஹிமஹுல்லாஹ் ஒரு மிக முக்கியமான செய்தியை பதிவு பண்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க, இதா இன்தஹ அஹதுக்கும் இலல் மஜ்லிஸி, அதாவது ஒரு மஜ்லிஸ் ஒரு சபையிலிருந்து அந்த சபையை முடித்து விட்டால் ஃபல் யுஸல்லிம், என்ன செய்யுங்க, சலாம் சொல்லி விடுங்கள். ஃபைதா அராத ஐயகூம, ஒரு சபையை முடித்து விட்டு நீங்க போறதா இருந்தாலும் சலாம் சொல்லுங்க. அதே நேரத்துல ஃபைதா அராத ஐயகூம, அந்த சபையிலிருந்து எழும்ப போறீங்க, அப்படி போறதா இருந்தாலும் என்ன சொல்லுங்க, ஃபல் யுஸல்லிம், சலாம் சொல்லுங்க. ஃபலைசத்தில் ஊலா, அதாவது உள்ளுக்க வரக்கொள்ள சலாம் சொல்றது முக்கியம் கிடையாது. வபில் அஹத்து பில் ஆஹிரா, என்னது கடைசியா போறீங்க பாருங்க, அந்த நேரம் சலாம் சொல்வது கட்டாயம் என்பதை சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். இது அபூதாவுத் வரக்கூடிய செய்தி. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இது வந்து ஒரு பொதுவான இயல்பான ஒரு விஷயம். என்னது, சமுதாயமாக வாழ்கின்றோம், ஒரு சபையில இருக்கின்றோம், அல்லது ஒரு சிரமதான பணியில இருக்கிறோம், ஒரு ஜமாத்தாக இருக்கிற பொழுது ஒரு மனிதன் திடீர்னு போனா அது கண்டிப்பான ஒரு ஒழுக்கம் கிடையாது. அப்படியா இல்லையா? ஒரு சமுதாயம் நம் அதாவது அவருக்குமே அது சமுதாயத்துல ஒரு ஒழுக்கமான பகுதியா நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரத்துல நமக்குமே ஒரு பதற்றம் இருக்கும், இவர் என்ன நம்மளோட தான் இருந்தாரு, திடீர்னு காணாம போயிட்டாரே அப்படி யோசிப்போமா இல்லையா? எனவே இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டும் அப்படி சின்ன சின்ன விஷயங்களை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்து சொல்லி காட்டியிருக்கிறார். இது சமுதாய ஒழுக்கமாக சமுதாயத்துல எடுத்து நடக்க வேண்டிய மிக முக்கியமான பண்புகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடையாளப்படுத்தி இருக்கிறதை பார்க்கிறோம். அதே நேரத்துல கண்ணியத்துக்குரியவர்களே, இது அனுமதி கேட்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட இருந்தாலும் சரி, நம்ம சமுதாய சபையில இருக்கிற பொழுது அல்லது ஒன்றாக வேலை செய்கிற பொழுது இந்த மாதிரி சில நல்ல சமுதாய ஒழுக்கங்கள் என்ன செய்ய வேண்டும், கண்டிப்பாக பேண வேண்டும். அதே நேரத்துல அறுபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதரோடு வாழ்கிற பொழுது அல்லது அல்லாஹ்வுடைய தூதருக்கு மரணிச்சிட்டாங்க, மரணிச்ச பின்னாலுமே அவர்களை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையான சில விடயங்களை சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிற பொழுது லா தஜ்அலு துஆ அர் ரசூல், அதாவது அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய தூதரை அழைக்கக்கூடிய அழைப்பு இருக்கிறதே அதை ஆக்கிவிடாதீர்கள். பைனகும் கதுஆ பஅதிக்கும் பஅவா, உங்களுக்கு மத்தியில உங்களை நீங்க எப்படி அழைப்பீங்க? யா முஹம்மத், யா அப்துல்லா, யா அப்துல் ரஹ்மான் அப்படி கூப்பிடுவோமா இல்லையா? சும்மா பேரை சொல்லி கூப்பிடுவோம். அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதரை யா முஹம்மத், யா அபா காசிம், யா இப்னு அப்துல்லா, சஹாபாக்கள் அப்படி கூப்பிட்டார்கள். அப்படி கூப்பிடுற நேரம் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா லா தஜ்அலு துஆ அர் ரசூல், அதாவது நீங்க அதை உங்களுக்குள்ள நீங்க உங்களோட நண்பர்களே அல்லது உங்களுடைய பிள்ளைகளே உங்களுக்கு நெருக்கமானவர்களே எப்படி அழைப்பீர்களோ அப்படி அழைத்து விடாதீர்கள். கது யஅலமுல்லாஹு அல்லதீன யதஸல்லலூன மின்குமுல் லிவாதா, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாய சபையில் இருக்கிற நேரம், சப சபையில ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிற நேரம் நழுவி செல்பவர்கள் யாருக்கும் சொல்லாம பேசாம போறாங்க பாருங்க, அவர்களே அல்லாஹ் திட்டமாக அறிந்து விட்டான் என்று சொல்லிக் கொடுக்கிற செய்தி பார்க்கிறோம். அதே நேரத்துல ஃபல் யஹ்தர் அல்லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி, யாரு அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயத்துல மாற்றம் செய்கிறார்களோ முரணாக நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் பயந்து கொள்ளட்டும். அன் துஸீபஹும் ஃபித்னா, சோதனைகள் அவர்கள் பிடித்துக் கொள்வதையும் அல்லது அவ் யுஸீபஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனை இந்த உலகத்திலே வந்தடைவதையும் பயந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதரை பொறுத்த மட்டும் இஸ்லாமிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்ணியப்படுத்திய ஒரு அற்புதமான ஒரு மனிதர். நம்ம நமக்கெல்லாம் தெரியும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்துக்கு ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் என்ன செய்வார்? தூதரை அனுப்புகின்றார், அவர்களுக்கு இந்த வேதங்களை கொடுக்கின்றார். குர்ஆனிலே அவருடைய வரலாறுகளையும் அவர்களை விழித்து இந்த சமுதாயத்துக்கு படிப்பினையாக பல விஷயங்களை நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார். அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா நபிமார்களையுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கிற பொழுது அவருடைய பேரை வைத்து அழைக்கிறார். உதாரணமாக குல்னா யா ஆதம் முஸ்குன், ஆதம் அலை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைக்கிற பொழுது குல்னா யா ஆதம் முஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னா, ஆதமே ஆதமே என்று அழைக்கிறார். அதே நேரத்துல யா நூ இன்னஹு லைஸ மின் அஹ்லி, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த மட்டும் யா நூ பேரை சொல்லியே கூப்பிடுறான். நூஹே அண்டா இப்படி பேரை சொல்லி கூப்பிடுறதுனால அவங்களுக்குரிய அந்த அந்தஸ்து இல்லாம என்ன இல்லை, அவர்கள் கண்ணியமானவர்கள், அவர்கள் சிறப்புக்குரியவர்கள். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை அப்படி பேரை சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு இருக்கிறார். அதே நேரத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூப்பிட்டு அழைக்கிற பொழுது யா இப்ராஹிம் அஹ்ரிம் அன் ஹாதா, இதை விட்டு புறக்கணித்து விடுங்க. இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா நபிமார்களையுமே யா மூசா இன்னி இன்னி இஸ்தஃபைதுக அலன் நாஸ், அதாவது உங்களை நாங்க தேர்வு பண்ணி இருக்கிறோம் நபிமார்களுக்கு. யா தாவூத் இன்னா ஜஅல்நாக கலீஃபத்தன் ஃபில் அர்த், இந்த உலகத்துல இந்த பூமியில கலீஃபத்தன் அலன் நாஸ், மனிதர்களுக்கு பிரதிநிதியாக ஆக்கி இருக்கிறோம். இப்படி எல்லா நபிமார்களையுமே யா யஹ்யா குதில் கிதாப பிகுவா, இப்படி நபிமார்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கிற பொழுது அவங்களை பேரை சொல்லித்தான் அழைக்கிறான், அப்படியே இல்லையா? ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிற பொழுது யா அய்யுஹன் நபி, யா அய்யுஹன் நபி லிம துஹர்ரிமு, அப்படி அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அழைக்கிற பொழுது யா அய்யுஹர் ரசூல், யா அய்யுஹன் நபி, இப்படி நபி என்றும் ரசூல் என்றும் அழைக்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூலுன், முஹம்மது என்பது சும்மா ஒருத்தர் கிடையாது, இல்லா ரசூலுன் அது ஹலத், அதாவது முகம்மது என்பது ரசூலை தவிர்த்து வேறொருத்தரும் கிடையாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்குரிய அந்த கண் அந்த கண்ணியத்தை, அவருக்குரிய சிறப்பை இப்படி நம்ம நம்ம நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பொறுத்த மட்டும் அப்படி அழைப்பது சின்ன ஒரு விஷயம் தான், அழைத்திருக்கலாம். ஆனா ஏன் அழைக்கவில்லை என்று கேட்டா நம்மளுமே நம்மளுமே என்ன செய்ய வேண்டும், அந்த கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும். அவருக்கு இந்த சமுதாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கி இருக்கிற அந்த கண்ணியத்தையும் அந்த அந்த பெருமைத்தன்மையும் நாம் என்ன செய்ய வேண்டும், கவனிக்க வேண்டும், கவனத்தில் கொள்ள வேண்டும், அவருக்குரிய கண்ணியத்தை வழங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மாதிரி செய்தியை நமக்கு சொல்லி காட்டி இருக்கிறதை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் முடியார்களே, இப்படி அதே நேரத்துல இந்த வசனத்தை பொறுத்த மட்டும் உலமாக்களுக்கு மத்தியில, தஃப்சீருடைய உலமாக்களுக்கு மத்தியில ரெண்டு கருத்து இருக்குது. ஒன்னாவது கருத்து என்னன்னு கேட்டா, நம்ம ஏற்கனவே சொன்னதை போல அல்லாஹ்வுடைய தூதர் அழைக்கும் நேரம் யா அய்யுஹன் நபி அப்படி அழைக்கணும், அல்லது யா அதாவது யா முஹம்மத் அப்படின்னு கூப்பிட அழைக்க கூடாது என்கிறது ஒரு விஷயம். அதே நேரத்துல லஹாக் ரஹிமஹுல்லா, அபி ஹாத்திம் ரஹிமஹுல்லா, ஹசனுல் பஸரி இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த மாதிரி சபையில அல்லாஹ்வுடைய தூதர் சபையில இருக்கிறோம், சபையில இருக்கிற நேரம் நீங்க அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட சொல்லாம பேசாம போறீங்க பாருங்க திடீர்னு, அந்த மாதிரி போகாதீங்க. அப்படி போனா என்ன நடக்கும்னு கேட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு என்ன செய்யலாம், துவா செய்யலாம். துவான்னு கேட்டா உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணலாம். அந்த பிரார்த்தனையை நீங்க என்ன செய்யாதீங்க, நோம் அதாவது சாதாரண ஒன்றாக மத்த அடுத்தவர்கள் செய்கின்ற பிரார்த்தனையை போல எடுத்துக்கொள்ளாதீங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிறத பார்க்கிறோம். ஏன்னு கேட்டா லா தஜ்அலு துஆ ரசூல் என்று அங்க இருக்கிறது, லா தஜ்அலு துஆ. ஆனா சில உலமாக்கள் என்ன சொல்றாங்க கேட்டா லா தஜ்அலு துஆ அப்படின்னா அதாவது இங்க சொல்றது ஃபாயில் மஃபூல்னு சொல்றது, மஃப் அதாவது ஃபாயில அந்த மஃபூல்னு சொன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன வசனம் அல்லாஹ்வுடைய தூதரை யா அய்யுஹன் நபி அப்படின்னு அழைக்கணும், யா முஹம்மது என்று அழைக்க கூடாது. ஆனா துஆ அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னு கேட்டா அல்லாஹ்வுடைய தூதர் செய்யக்கூடிய பிரார்த்தனையை, அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கக்கூடிய பிரார்த்தனை என்னது, கண்டிப்பா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிப்பார். அப்படியே இல்லையா? அங்கீ அங்கீகரிக்கக்கூடிய பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனையை அஞ்சிக் கொள்ளுங்க. ஏன்னு கேட்டா நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் நடந்து கொள்ற விதம் இருக்கு பாருங்க, சும்மா திடீர்னு வாரீங்க, சலாம் சொல்லாம வாரீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சில நேரம் என்ன செய்யறாங்க, அவர்கள் வெட்கப்படுறாங்க. நீங்க அதாவது சஹாபாக்கள் சில நேரம் என்னன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட படிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கல்வியை கற்க வேண்டும், நல்ல எண்ணத்துல தான் இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதருக்கு சில சுய அந்த சொந்த தேவைகளையே நிறைவேற்றிக் கொள்ளாம இருக்கிறது, அப்படியா இல்லையா? அந்த மாதிரி சூழல் இருந்துச்சு. ஆனா அல்லாஹ்வுடைய தூதருக்கு அவர்களை அழைத்ததாவது நீங்க போங்க, நான் அந்த மாதிரி வேலை செய்ய போறேன், எனக்கு தனிப்பட்ட தேவை இருக்குன்னு அல்லாஹ்வுடைய தூதர் செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. சொல்வதற்கு என்னது அப்படியான மனிதர் கிடையாது. அப்ப அல்லாஹ்வே என்ன சொல்றான்னு கேட்டா, நீங்க இந்த மாதிரி வேலைகள், இந்த அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வாரீங்க, திடீர்னு சொல்லலாம் பேசாம வாரீங்க, அல்லாஹ்வுடைய தூதர் விட்டு போற நேரமும் சொல்லலாம் பேசாம போறீங்க, இந்த மாதிரி வேலை இருக்கிறது, இந்த மாதிரி வேலை பண்ணாதீங்க. அப்படி பண்ணினால் அல்லாஹ்வுடைய தூதர் சில நேரம் அந்த மன மன உளைச்சல்ல மனிதன் அடிப்படையில ஏதாவது பிரார்த்தனை பண்ணினான்னு கேட்டா அது என்னது? அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையை நீங்க பயந்து கொள்ளுங்க, அந்த மாதிரி சொல்லக்கூடிய பார்க்கிறோம். ஆனா பெரும்பாலான உலமாக்கள், நிறைய உலமாக்கள், குறிப்பாக இப்னு அப்பாஸ் ரஹிமஹுல்லாஹ், அதே போல ஜுபைர் இப்னு சஅத் ரஹிமஹுல்லாஹ், இவங்க எல்லாருமே என்ன செய்யறான்னு கேட்டா, ஜும்ஹூர் உலமா என்ன சொல்றான்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதரை பேரை சொல்லி கூப்பிடாதீங்க, ஆனா அல்லாஹ்வுடைய மதிப்பு கொடுத்து அவருக்குரிய கண்ணியத்தை கொடுத்து அப்படி கூப்பிடுங்க. இது வந்து ஒரு சில உலமாக்கள் இந்த மாதிரி செய்தியை சொல்லி காட்டியிருக்கிறாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இந்த மாதிரி விடயங்களை நம்ம கவனிக்கிற நேரம் நமக்கு, அதாவது இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான். உதாரணம், வீட்டுல இருக்கிறோம். வீட்டுல இருக்கிற பொழுது நம்முடைய பிள்ளைகள் வந்து பாருங்க, வீட்டுல இருக்கிறோம், நம்முடைய பிள்ளைகள் பிள்ளைகள் இருக்கிற போது அதுவும் பருவ வயது அடையாத பிள்ளைகள், எப்ப வேணாலும் சின்ன பிள்ளைகளா இருப்பாங்க. அது வீட்டுக்குள்ள அதாவது ஓடி திரிவார்கள், எப்ப வேணாலும் வருவார்கள் போவார்கள். ஆனால் சின்ன பிள்ளைகளுக்குமே என்ன செய்யணும்னு கேட்டா, இந்த மாதிரி அனுமதி கொடுக்கக்கூடிய, அனுமதி கேட்டு உள்ளுக்குவாங்கப்பா நல்ல பிள்ளை, அந்த மாதிரி பயிற்றுவிக்கணும். ஏன்னு கேட்டா பாரு, கண்ணிய, அதாவது மனிதனுடைய கண்ணியம், மனிதனுக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கிற அந்த அந்தஸ்து, அதே நேரத்துல மனிதனுக்கு அல்ல அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு அற்புதமான ஒரு இயல்பை கொடுத்திருக்கு. என்னன்னு கேட்டா, மனிதனுடைய அந்த மானத்தை பாதுகாக்கிறது. மனிதனுடைய மானத்தை பாதுகாப்பதுல எங்கெல்லாம் அந்த எங்க எப்படியெல்லாம் பாதுகாக்கிறோமோ அந்த மாதிரி வகையிலெல்லாம் பாதுகாக்கிறத பாக்குறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அது மாத்திரம் கிடையாது. இப்ப சபையோட சபையில இருக்கிறோம், ஒருத்தர் நம்ம விட்டு போறோம்னு கேட்டா கண்டிப்பா நான் இந்த மாதிரி போறேன்னு சொல்லணும் சொல்லணுமா இல்லையா? அது சாதா சின்ன ஒரு விஷயம். சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயம் கடைபிடிக்க வேண்டும், இந்த சமுதாயம் பின்பற்ற வேண்டும் என்று வேத வசனம், இது சும்மா ஒரு புத்தகம் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை வசனமாக இறை அருள் கொடுக்கப்பட்ட இந்த உலகத்துல இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை நம்ம யாருக்கும் பார்க்க முடியாது. அதே நேரத்துல இந்த மாதிரி நமக்கு தந்திருக்க வேத வேத புத்தகத்துல இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையுமே அடையாளப்படுத்தி இதையெல்லாம் எடுத்து நடங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டியிருக்கிறார். இதே நேரத்துல நமக்கு இன்னொரு வேத புத்தகத்தை, இப்ப இந்து மதத்துடைய வேத புத்தகத்துல அல்லது வேற வேற ஒரு வேத கிறிஸ்தவ புத்தகத்தை, இந்த மாதிரி அவங்களுடைய மதத்துல இருக்கக்கூடிய புத்தகங்கள் எடுத்து நம்ம படிச்சு பார்த்தா இந்த மாதிரி சொல்லப்பட்ட ஒண்ணு ஒன்னாக பார்த்து கவனிச்சு மனிதனுக்கு எதெல்லாம் தேவை, மனிதனுக்கு எதெல்லாம் தேவையில்லை என்பதெல்லாம் கவனிச்சு சொல்லப்பட்டிருப்பான்னு கேட்டா நமக்கு கண்டிப்பா சொல்ல முடியாது, அப்படியா இல்லையா? அதே நேரத்துல இதெல்லாம் நம்ம பார்க்கிற நேரத்துல நமக்கு என்ன விளங்குறது? கண்டிப்பாக இந்த வேத வசனம் என்பது அல்லாஹுடைய வேத வசனங்கள் தான், இறையருளை தவிர்த்து வேற ஒன்றும் கிடையாது என்பது நமக்கு உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்குதா இல்லையா? ஏன்னு கேட்டா அல்லாஹுடைய தூதரை எப்படி அவருக்கு எழுதவும் தெரியாது, வாசிக்கவும் தெரியல, அப்படியான ஒரு மனிதர் இப்படியான இந்த மாதிரி சமூக பண்புகளை சொல்லி இருக்கிறாரு, தனி மனிதன் எப்படி பேண வேண்டும் என்றதையும் சொல்லி இருக்கிறாரு. நவீன காலத்துல இன்றைக்கு, அதாவது இன்றைக்கு நம்ம நூற்றாண்டுல இருக்கிறோம் பாருங்க, இந்த நூற்றாண்டுலுமே இதே குர்ஆன் தான். இன்னொரு பத்து வருஷத்துக்கு பின்னால, இருபது வருஷத்துக்கு பின்னால, நூறு வருடம் வரைக்குமே இதே குர்ஆன் தான். அப்போ இந்த எல்லா காலத்துக்குமே பொருத்தமான அற்புதமான பண்புகளை கொண்ட இந்த மாதிரி குர்ஆனை பொறுத்த மட்டும் என்னது, யாருக்கும் ஒரு சாதாரண மனிதனுக்கு கண்டிப்பாக சொல்ல முடியாது, அப்படியா இல்லையா? இது தெளிவாக விளங்குகின்றது. அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டிய பொழுது இன்னமா யக்ஷல்லாஹு மின் இபாதிஹில் யாரு அல்லாஹ் யாரு நிறைய அஞ்சக்கூடிய அஞ்சு அல்லாஹ் அதிகமா அஞ்சக்கூடியவங்க யாரு? யாரு அல்லாஹ்வை அதிகமா அறிந்தவர்களோ, யாருக்கு அல்லாஹ்வை நிறைய தெரியுமோ அல்லாஹ்வை அறிந்தவர்கள். அதே நேரத்துல நம்ம என்றைக்குமே கவனமா இருக்கணும். நம்ம யாரை வணங்குகின்றோம், அப்படியா இல்லையா? யாரிடத்துல நம்முடைய விடயங்களை பொறுப்பு சாட்டுகின்றோம். அதே நேரத்துல இதெல்லாம் மிக முக்கியமான பகுதி. அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வை யாரு அஞ்சுவார்கள் என்று கேட்டா யாரு அல்லாஹ்வை அறிந்திருக்கிறார். உலமான்னு கேட்டா உலமான யாரு? மதரசால படிச்சுட்டு சர்டிபிகேட் இருக்குது, அதுவும் உலமா தான். ஆனால் உலமான்னு சொன்னா இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் மற்ற Tafseer உலமாக்கள் என்ன சொல்றான்னு கேட்டா அல்லாஹ்வை பற்றி அறிந்தவர்கள், அப்படியா இல்லையா? அல்லாஹ்வை பற்றி ஞானம் உள்ளவர்கள். இப்ப நம்ம அதாவது என்றைக்குமே கவனமாய்க்கணும். நம்ம சில நேரம் உண்மையிலேயே தொழு தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம், வணக்க வழிபாடு செய்கிறோம். இந்த மாதிரி செய்பவர் உலமான்னு கேட்டா கண்டிப்பா உலமா கிடையாது, அப்படித்தானே? தொழுகிற நோன்பு பிடிக்கிற ஒரு இபாதத், வணக்கசாலியா இருப்பாரு. உலமா ஒரு ஆலிமாக இருக்க முடியாது. ஆலிமாக எப்படி இருப்பான்னு கேட்டா அல்லாஹ்வை பற்றி அதாவது நூற்றுக்கு நூறு வீதம் ஈமான் பவராக இருக்கும். ஈமான்ல அல்லாஹ்வை முழுமையாக அறிந்திருப்பாரு. பாருங்க எந்த அளவுக்கு அறிந்திருப்பான்னு கேட்டா மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த அதாவது நைல் நதி அந்த போர் நேரம் ஃபிரௌனிடத்தில் ஃபிரௌன் திரட்டி வருகிறார். அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட படை இருக்கிறாங்க. படைகள் என்ன சொல்றாரு கேட்டா நம்ம மாட்டிக்கிட்டோம், நமக்கு போறதுக்கு வழி இல்ல, ஃபிரௌனுடைய படைகள் என்ன செய்கிறார்கள், நம்மளை அழித்து விடுவார்கள் என்று சொல்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? என்ன சொன்னார்கள்? கல்லா இன்ன இன்ன மஅய ரப்பி சயஹ்தீனி. என்னது? அல்லாஹ் என்னோடு இருக்கிறான். பாருங்க, வழியே இல்ல. யோசிச்சு பாருங்க, கடலை சும்மா புழக்க பிரிஞ்சு இந்த போங்கிற வழி விடுமா? எப்ப நடக்குமா அது? அவருடைய ஈமான பாருங்க, அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், எனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழிகாட்டுவான், வழிகாட்டி இருக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல போட்ட நேரம் நூத்துக்கு நூறு வீதம் தெரியும் நெருப்பு எரியும். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எரிக்கக்கூடிய தன்மையை கொடுத்த இறைவன் என்ன செய்கின்றான்? குளிர்ச்சியா இருக்கக்கூடிய தன்மை கொடுக்கிறான். அல்லாஹ் என்ன கட்டளை போடுறான்? யானார் கூனி பர்தன் சலாமன் அலா இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மீது சாந்தமாகவும் குளிர்ச்சியாக ஆக்கிவிடு. அதாவது அதே நேரத்துல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய கடல் நடுக்கடல்ல போனவர் நமக்கு பிடிக்க முடியாது. நடுக்கடல்ல மீன் வயிற்றுல இருக்கிறாரு, வெளியே வந்தாரா இல்லையா? எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம்னு கேட்டா சோதனைகளை சோதனைகள் வருகிற பொழுது, துன்பங்கள் வருகிற பொழுது, உலகத்துடைய எந்த கஷ்டமான சூழ்நிலை சந்திக்கிற பொழுது நம்ம வந்து தொழ தொழக்கூடியவர்கள், வணங்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வை அறிந்திருக்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதரை அறிந்திருக்கிறோம். நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டா உடனே வரக்கூடிய சோதனை உடனே இல்லாம போகும். அப்பதான் நம்ம ஈமான் அப்படி கவனக்கா அல்லாஹ் உண்மையிலேயே அல்லாஹ் இருக்கான்னு நம்புவோம். அதாவது சோதனை ஒண்ணு வந்திருக்கும், நம்ம அந்த நேரத்துல என்ன நினைப்போம்னு கேட்டா வந்த சோதனை அப்படி இல்லாம போயிடும் அப்படின்றது நடக்குமா? அதாவது உதாரணமா எக்ஸாம்னு கேட்டா ஒரு பரீட்சை, பரீட்சைன்னு கேட்டா உங்களுக்கு பத்து கேள்வி தந்து, பத்து கேள்வி தந்த பின்னால விடை நீங்க விடையளித்தாரதான் எக்ஸாம். நானே திரும்ப பத்து கேள்விக்கு விடை விடையை தார விடை விடையை பார்த்துருங்க, அதுல என்னால பயன் இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, சோதனை என்றால் துன்பம் என்று கேட்டா என்னது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதாவது முழுமையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிந்து கொள்ள வேண்டும். அது முழுமையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிந்து கொள்ளணுமாக இருந்தால் அல்லாஹுடைய வல்லமை, அல்லாஹுடைய ஆற்றல், கண்ணியத்துக்குரியவர்களே, இதெல்லாம் என்னன்னு கேட்டா இந்த மாதிரி குர்ஆனுடைய வசனங்களை படிக்கிற பொழுது, அல்லாஹ்வை பற்றி தெளிவாக புரிந்து கொள்கின்ற பொழுது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேத வசனங்களை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விடாமல் இந்த சமுதாயத்துக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறான் என்கிற அந்த உள்ளத்துல போட வேண்டும். அதே நேரத்துல நாங்கள் யாரிடத்தில் தவக்குள் வைக்கிறோம், யாரிடத்திலே பொறுப்பு சாட்டுகின்றோம், யாரிடத்திலே நம்முடைய யாரை வணங்குகின்றோம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரு? இன்ன அல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், காதிராக இருக்கிறான். நமக்கு ஒரு பத்து லட்சம் என்னது பெருசா இருக்கலாம், ஆனா அல்லாஹ்வோட பார்வையில் அது சின்ன ஒரு விஷயம் தான். அதே நேரத்துல சோதனையில பொறுத்த மட்டும் மாறி மாறி வரும். இப்ப அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு நம்முடைய ஆற்றல், நம்முடைய என்ன எந்த அளவுக்கு நம்ம சக்தி பெற்றிருக்கிறோம் என்பது இறைவனுக்கு தெரியும். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா, அதாவது அவருடைய சுமைக்கேற்றவர் தான் அவரை சோதிப்பான். அதனால தான் பாக்குறோம், சில பேருக்கு முப்பது கோடி லொஸ்ட் ஆகுது, இன்னும் சில பேருக்கு ஒரு கோடி, இன்னும் சில பேருக்கு அஞ்சு லட்சம். அஞ்சு லட்சம் லொஸ்ட் ஆகினவரு அதான் பெரிய பெரிய ஒரு விஷயம் பார்ப்பாரு. முப்பது கோடி லொஸ்ட் ஆனவர் அவருக்கு ஏற்ற மாதிரி அதை என்ன செய்வாரு, பெரிய இதை பார்க்கிறாரு. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நம்ம யாரை வணங்குகின்றோம், யாரிடத்திலே பொறுப்பு சாட்டுகின்றோம், நம்முடைய ரப்பு யார் என்பதுல மிக கவனமா இருக்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அந்த உணர்வு, அந்த உண்மையான உணர்வு எப்போ வரும்னு கேட்டா, குர்ஆனோடு ஒரு மனிதர் அல்லாஹுடைய இந்த திரை இந்த இறை வசனங்களோடு அல்லாஹுடைய தூதர்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு மனிதன் படிப்பினை பெறுகிற பொழுதுதான் அது அப்படியான சிந்தனை உள்ள மனிதனாக மாற முடியும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, எதை நம்முடைய மார்க்கமாக கேட்கிறோமோ அதை வாழ்க்கையில எடுத்து நடத்தக்கூடிய நல்ல மனிதர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள வேண்டும் என்று செய்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.